வணக்கம் நண்பர்களே, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஒரு சின்ன சின்ன tips கிடச்சிச்சு. அந்த டிப்ஸை வந்து உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ணுறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களுக்கும் பாவம் நைன்டிஸ் கிட்ஸாக இருப்பாங்க, கல்யாணம் ஆகாமல் இன்ன வரைக்கும் நிறையா பேர் இருக்காங்க. முடி இல்லாமல் இருந்தால் பொண்ணு வீட்டில் பொண்ணு தர மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை நிறையா இருக்குது. அதனால நீங்கள் இந்த முடி வளர்றதுக்கு, இருக்கிற முடியை காப்பாற்றுக்க காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் tips கொடுக்குறேன். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு முடி எதனால் உதிருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கோ. முடி ரொம்பலாம் இல்லை, ரொம்ப ஓவர் டென்ஷன் ஆனால் முடி உதிரும், சரிங்களா? டென்ஷன் வந்து ஆகவே கூடாது. டென்ஷன் ஆகக்கூடாதுன்றதால டென்ஷன் ஆனாலும் ரொம்ப டென்ஷன் ஹை ப்ரெஷர் வரைக்கும் நீங்கள் போகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் லோ ப்ரெஷராக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப டென்ஷன் ஆனாலும் முடி கொட்டும். ஹெல்மெட் ஹெல்மெட் அதிகமாக பயன்படுத்துகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஹெல்மெட்டை வந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது அந்த ஹெல்மெட்டை நீங்கள் எப்படியாவது க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணாமல் விட்டாலும் அந்த அழுக்கெல்லாம் உள்ளே சேர்ந்து முடி உதுறதுக்கு நிறையான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் வந்து முடிக்கு வந்து ஹேருக்கு வந்து நீர்ச்சத்து அதிகமாக போகாமல் இருந்தாலும், நீர்ச்சத்து குறைபாடு இருந்தாலும் நமக்கு முடி உதறக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த மூணு விஷயம்தான் மெயினான விஷயம். நமக்கு வந்து ஒன்று சத்து இல்லாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த நீர்ச்சத்து இல்லாமல் இருந்தாலும் முடி கொட்டும். ஒருவேளை சில சில பேர் என்ன சொல்லுவாங்க, ஜீன், உன்னோட ஜீன் அப்படி. ஜீனும் கிடையாது, ஒரு கழுதையும் கிடையாது. இந்த டென்ஷன் ஆகாமல் இருக்கணும். இந்த மாதிரி இந்த மூணு விஷயத்துல மட்டும் ஆகாமல் இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம முடி கொட்டாமல் இருக்கும். இதில் முடி கொட்டாமல் இருக்கணும், ப்ளஸ் என்ன நான் சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டாலும் எதுக்குமே வந்து நீர்ச்சத்துக்கு அதிகமாக சேர்க்கறது பூசணிக்காய் விதையாக இருக்கட்டும், பூசணியாக இருக்கட்டும், இல்லைன்னா பூசணி சவுச்சவுக்காய், இந்த மாதிரி ஐட்டங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்லாம். சீனி அவரைக்காய் சாப்பிட்லாம். அதே மாதிரி வந்து தண்ணி பழம், பலாப்பழம், மாம்பழம் இதையும் நீங்கள் சாப்பிட்லாம். இன்னொரு ஒரு ஒரு விஷயம் இருக்குது. என்ன அந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணலாம்னா, ஒரு டம்ளரில் வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு அரை செம்பு தண்ணி எடுத்துக்கோங்க, சரிங்களா? செம்புன்றது ஒரு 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 லிட்டர் தண்ணி, சரிங்களா? உங்கள் கான்செப்ட் படி ஒரு ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி எடுத்து அதில் வந்து என்ன செய்றீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு லிட்டர் தண்ணி நீங்கள் கொதிக்க வைங்க. ஒரு லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு, ஆனால் அதுக்கு முத நாளே நீங்கள் என்ன பண்ணணும், அதுக்கு முன்னாடி என்ன பண்ணால், ஒரு கையளவுக்கு வந்து ஒரு கிராம் கணக்கு, ஒரு கையளவுக்கு வந்து நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இளம் கருவேப்பிலையாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு கருவேப்பிலை எடுத்து நல்லா வந்து ஊற வைங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை நல்லா நல்லா ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு திருப்பி என்ன செய்யுங்கன்னா, ஒரு அரை லிட்டர் தண்ணியாவது எடுத்துக்கோங்க. ஒரு லிட்டர் தண்ணி வேணால் அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. அரை லிட்டர் தண்ணீரில் அந்த கருவேப்பிலையை போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? உப்பு போட்டு உப்பு மஞ்சள் கொஞ்சமாக போட்டுட்டு அதை நல்லா என்ன கொதிக்க விடுங்க. நல்லா அதை பாயில் பண்ணுங்க. பாயில் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்கன்னா, ஒரு கால் மணி நேரம் ஒரு கால் மணி நேரம் நல்லா கொதிக்க விட்டு அந்த கொதிக்க விட்ட தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியை நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா நல்லா ஆற வச்சுருங்க. கொதிச்சக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் கொதிச்சக்கப்புறம் அதை எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் கழிச்சு என்ன செய்யணும், அதை வடிகட்டுங்க. வடிகட்டி வச்சு வடிகட்டி அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த தண்ணியை வந்து ஒரு முப்பது நாளைக்கு, சரிங்களா, டெய்லி நீங்கள் காலைல எந்திரிச்சு இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க்காக பண்ணணும். இந்த மாதிரி ரொட்டீன் ஒர்க்காக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்ணி நீங்கள் குடிக்கணும். அதுக்காக நான் ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்டாக் எடுத்து எடுத்து வச்சுட்டு நான் டெய்லி குடிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படிலாம் செய்யக்கூடாது. டெய்லி நீங்கள் காலைல எந்திரிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து அதை ஊற வச்சுட்டு ஊற வச்சுட்டு மீன்ஸ் தண்ணிக்குள்ள நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கடுத்ததை நீங்கள் வந்து பாயில் பண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதம் கழிச்சு பாருங்கள், உங்களுக்கு முடி வந்து க்ரோத்தில் வந்து மாற்றம் தெரியும். அதுக்குன்னு குப்பு குப்பு நல்லா வளரும், ஜடை மாதிரி நீளமாக வளரும் அப்படிலாம் நான் வந்து சொல்ல மாட்டேன். மாற்றம் தெரியும் உங்களுக்கு, அந்த வழுக்கத்தலை உழு உழுகாமல் இருக்கும், சரிங்களா? முதல் விஷயம். இல்லை ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணால், மோர் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் வீட்டில் செய்வாங்க பார்த்தீங்களா மோர், நீர் மோர் ரெடி பண்ணி அந்த நீர் மோர்லேயே என்ன பண்ணணும்னா கருவேப்பிலை நல்லா அரைச்சி அதோட சாறு எடுத்து அதில் ஊற்றி அதை நீங்கள் சாப்பிடணும், சரிங்களா? அப்படி நீங்கள் சாப்பிட்டாலும் உங்களுக்கு வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வராது, முடிக்கு எந்த பிரச்சனையும் வரா வராது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்ன செய்யணும்னா, சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா அம்மியில் வந்து லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. ஃபஸ்ட் நீங்கள் அம்மியில் நல்லா தேய்ச்சிட்டு அந்த இடத்த நல்லா தலைக்கு நல்லா தேய்க்கணும். எல்லா பக்கமும் நீங்கள் தலை ஃபுல்லாக நீங்கள் தேய்ச்சிட்டு வரணும். அப்படி தேய்ச்சிட்டு வந்தாலும் சின்ன வெங்காயத்தோட மகிமை தான் ஷாம்புல இருக்குன்னு சொல்லி ஒருத்தன் ஏமாற்றி ஷாம்பு நம்ம தலையில கட்டுறான் பார்த்தீங்களா. அந்த ஷாம்புல வந்து சின்ன வெங்காயம் போட மாட்டேன், பேக்கெட்டில் வேணால் சின்ன வெங்காயம்னு போட்டிருப்பேன், அவ்வளோதான். ஆனால் உண்மையில சின்ன வெங்காயத்தை எடுத்து நீங்கள் நல்லா தலையில தேய்ச்சிட்டு வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் உங்கள் முடியில வந்து க்ரோத்து கிடைக்கும், அதுக்குரிய சத்து கிடைக்கும், சரிங்களா? இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் என்னன்னா, தேங்காய் பால் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தேங்காய் பால் தேங்காய் பாலையும் சின்ன வெங்காயத்தையும் அம்மியில் வச்சு நல்லா அரை தேங்காய் சின்ன வெங்காயம் ரெண்டையும் அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி அதோட சாறு எடுத்து அந்த சாறை ஃபுல்லாக தலையில ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணிட்டு ஷாம்பு போடக்கூடாது. ஷாம்பு வந்து எக்காரணத்தை கொண்டு தொடவே கூடாது. நீங்கள் ஷாம்பு போடாமல் சீயக்காய் இருக்குது பார்த்தீங்களா, வீட்டிலே வந்து ரெடி பண்ணுங்க. அம்மாட்ட சொன்னாலே அவங்களே ரெடி பண்ணி தருவாங்க. செம்பருத்தி, பூந்தி கொட்டை இந்த மாதிரிலாம் போட்டு ரெடி பண்ணி தருவாங்க. அந்த அந்த சீயக்காவை எடுத்து நல்லா அப்ளை பண்ணி நீங்கள் குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ச உடி முடிக்கு உண்மையிலே நல்ல சத்து கிடைக்கும். முடி நல்லா இருக்கணும், பார்க்க நல்லா அழகாக தெரியணும், கிளாமராக தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செஞ்சு ஷாம்புவை மட்டும் தொடவே தொடாதீங்க. ஷாம்புவை தொட்டிங்கன்னா வழுக்கு தலையாகிறது உறுதி, சரிங்களா? அவன் வந்து காட்டுவான் ட்ராண்ட்ரஃப் இருக்காது, அது இருக்காது இருக்காதுன்னு சொல்லிட்டு. நான் ஷாம்பு போடவே இல்லை, எனக்கு நான் ட்ராண்ட்ரஃபாக இருக்குது, எனக்கு ட்ராண்ட்ரஃபே கிடையாது. ஷாம்பு போட்டு யூஸ் ஆரம்பிச்சா யூஸ் பண்ண ஆரம்பிச்சா தான் ட்ராண்ட்ரஃப்லேருந்து எல்லா கழுதையும் வரத்தான் செய்யும், சரிங்களா? அதனால ஷாம்பு போடாதீங்க, சீயக்காய் போடுங்க. அதே மாதிரி அஞ்சாவது விஷயம் என்ன சொல்லணும்னா, வடிகஞ்சி இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் சோறு சமைப்பீங்க பார்த்தீங்களா வீட்டில். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் லாங்குவேஜில் நான் சொல்லணும்னா ரைஸு சமைக்கிறீங்க பார்த்தீங்களா, ரைஸு ரைஸு கஞ்சி, அந்த வடிகஞ்சி, அந்த வடிகஞ்சியே வந்து தலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். குளிக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வடிகஞ்சியை நல்லா தலையில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இது வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம செய்கிறது, சரிங்க. எல்லாமே நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணிட்டு இதை செய்கிறோம். குளிச்சக்கப்புறம் என்ன செய்யணும், தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சே ஆகணும், சரிங்களா. அப்படியே தலை முடியை விட்டுட்டோம்னா முடி நல்லா இருக்குமா கேட்டால் சிக்கு புடிஞ்சு சிக்கு சிக்காக இருக்கும். இப்போ இருக்க டூ கே கிட்ஸ் நிறைய பசங்க வந்து தலையில வந்து எண்ணெய் தேய்க்கிறதே கிடையாது. நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கும் போது எங்கள் ஸ்கூலில் படிக்கிற பசங்களும் அதே மாதிரி தான் வருவானுங்க. அப்போ எங்கள் ஸ்கூலில் என்ன ஸ்ட்ரிக்டாக இருக்குன்னா தேங்காய் எண்ணெய் தேய்க்காம ஸ்கூலுக்குள்ளே என்ட்ரியே கிடையாது. அப்படி ஸ்கூலுக்குள்ளே வரணும்னு நினச்சா ஒன்று தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு தான் போகணும். வீட்டுக்கு போனால் பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு தான் வரணும். இதான் கான்செப்டில் அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ தலைக்கு நீங்கள் வந்து எண்ணெய் தேய்க்கணும். அப்படி இல்லை பிரதர் எனக்கு எண்ணெய் தேய்க்கிறதுல விருப்பம் இல்லை, ஆனால் எனக்கு முடி வளரணும்னா ஒன்று குளிக்கிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. செஞ்சுட்டு அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன். ஹெர்பல் ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஹெர்பல் வந்து ஹெர்பல் ஆயில் வந்து தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஏழு பொருள் சேர்ந்தது. அருகம்புல், நெல்லிக்காய், கத்தாழை, சின்ன வெங்காயம், செம்பருத்தி, மருதாணி, இன்னொரு சம்திங் என்ன இல்லைன்னு எனக்கு சரியா தெரியல. இதெல்லாம் சேர்ந்த கலவையில் வந்து அந்த எண்ணெய் ரெடி பண்ணியிருக்காங்க. அக்குபஞ்சர் டாக்டர் தான் பண்ணியிருக்காரு. ஒரு மகப்பேறு அக்குபஞ்சர் டாக்டர் வந்து ரெடி பண்ண எண்ணெயை தான் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அவர் எனக்கு சஜஸ்ட் பண்ணார். அந்த எண்ணெய் இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த எண்ணெய் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் என் கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் நான், சரிங்களா. எனக்கு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து, உங்களோட எந்த ஊராக இருந்தாலும் அந்த டீட்டெயில் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் எவ்வளோ ஆகுது சார்ஜஸ் ஆகுதுன்றதை சேர்த்து உங்களுக்கு நான் போட்டுறேன். வித்தின் நான் கொரியர்லேயே உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். நான் அந்த பொருளை வந்து உங்களுக்கு நான் கொரியரே பண்ணி வைக்கிறேன். எவ்வளோ ரேட் ஆகுது என்னன்றது என்னோட வாட்ஸ்அப் நம்பரை உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ப்ளஸ் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் எனக்கு கொடுக்குறேன். நான் சில பேர் டிஸ்கிரிப்ஷனில் தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பின் பண்ணியிருப்பேன், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த விஷயம். சிம்பிளான ரீசன் தான், ட்ரை பண்ணி பாருங்க. இதுக்கப்புறம் முடி வளரல வைக்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம அக்குபஞ்சர் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோ, ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. நான் உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் தேவைப்படுதோ அந்த டீட்டெயில் ஃபுல்லாக நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சில ஒரு ரீசெண்டில் ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பிரதர் எனக்கு இந்த கண்ணு வலிக்குது, நான் கண்ணாடி போடலாமான்னு யோசிக்கிறேன் அப்படின்னா. கண்ணாடிலாம் போடணும் அவசியமே இல்லை இந்த ரீசெண்ட்லாம் வந்து. தலை வலிக்குது கண்ணாடி போடணுமா? இப்போ நிறைய ஆடு வந்து வருது. ஒரு பிரதர் வந்து படுத்திருப்பாங்க, அவர் கண்ணில் வந்து வெள்ளரிக்காய் வைப்பார். உடனே சிஸ்டம் பார்க்குற நீங்கள் வெள்ளரிக்காய் இல்லாமல் வைக்கிறீங்க, இந்தாங்க கண்ணாடி போடுங்க, ப்ரொமோட் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் கண்ணாடிலாம் போடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் வெள்ளரிக்காய் வைங்க, இல்லை பழங்கள் சாப்பிடுங்க, இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்கன்னு நான் சொல்கிறேன். இயற்கை வைத்தியன்ற முறையில் தான் இருப்போம், செயற்கை வைத்தியத்துக்கு நம்ம போக மாட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.